ஏன் தட்டு எடுத்தாங்க பாரு, சாப்பாடு வைக்க வந்துட்டாங்க பாரு, தட்டு எடுத்தா.
கொஞ்சமா
நீ மாஸ்க் போட்டு வந்துருக்கணும்.
நீ மாஸ்க் போட்டு வந்துருக்கணும்.
தண்ணி மாறி சொல்லியிருந்து.
போதுமா?
குமாரி, தட்டு எடுத்தா.
வீரகுமாரி.
ஓடே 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 ஓடே. அவங்கள எடுப்பா மெயினா.
சரி சரி.
தட்டு அங்கதான் வச்சிருக்கோம்.
ஜி ஜிஹெச் இருக்குல்ல, நாங்கள் மாதம் மாதம் ஜிஹெச்சில் பிரசவ வார்டில் கொடுப்போம். திருவண்ணாமலைக்கு போய் போடுவோம். எங்கே கோயில்லாம் இருக்காங்களாம் போவோம். அவர் அப்போ ஆசைப்படுவார் போடுறது.
நம்ம ஜிஹெச்சில் மாதம் மாதம் போடுவோம் பிரியாணி.
ம்.
அது இந்த மாதம் கொஞ்சம்.
கண்ணு இல்லையா?
ஆமாம்,
அப்புறம் ஜிஹெச்.
ஓ,
ஆசைப்பட்டு சாப்பாடு
வேற வேற ஊரில்
நல்லா கேட்டான்.
ஆசைப்பட்டு சாப்பாடு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
அஞ்சு பிரியாணி போடுவோம். அது இங்கே நீங்கள் என்ன செய்யலாம் தெரியாது.
ஆ போடுவாங்கங்க.
ஆ
நீங்க என்னைக்கு போறேன்னு சொல்லுங்க.
சரி. இல்லை, ஆள் கூட இருக்குன்னு பார்த்தா கம்மியாக இருக்குங்க.
இங்க வருவாங்க எல்லாருமே. வருவாங்க வருவாங்க, ஆள் இல்ல.
என்கிட்ட முப்பத்தஞ்சு பேர் சொன்னார் அவரு.
அவங்க உள்ளார சாப்பிட்றாங்களா?
ஆமா, அவங்க வந்து.
பார்த்து அவ்வளோதான்.
வியாழக்கிழமை அன்னைக்கு மீன் குழம்பு. இப்போ வியாழக்கிழமை பாபாஜிக்கு இப்போ இதனாலனால மீன் குழம்பு வச்சாச்சு.
அப்படியா? என்ன ரசமா?
சாதம் எடுத்தாட்டாப்பா உங்களுக்கு?
ஆ.
அதிலே போட்டு பாயசம் யாரும் வைக்காதீங்க, சாப்பிடுங்க. இல்லைம்மா.
எப்படி வந்தீங்க?
வடலூர் வந்து அப்படியே பார்க்க விளம்பரம் பார்த்தோம்.
எப்படி?
இங்கே விளம்பரம் பார்த்தோம்.
ஓ, அப்படியா?
ஆ.
ஆல்மன்.
வரேன் வரேன்.
இங்க வந்துருங்க.
கையாரப்பா பாண்டி அப்பா மூணு மணி. சார், நான் பாபாஜி முதியோர் இல்லத்துலேருந்து பேசுகிறேன்.
ஆ.
இன்னைக்கு வந்து மதிய உணவு சார். இன்னைக்கு ஏதாவது பார்த்தீங்கன்னா காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, மூணு வேளை உணவுமே சார் கொடுத்துருக்காங்க. பார்த்த சார் சார் கொடுத்துருக்காங்க. இந்த உணவு கொடுத்ததுக்கு பாபாஜி முதியோர் இல்லத்து சார்பில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே ஆதரவற்றோடு தான் இருக்காங்க. ஒரு அஞ்சு பேர் ஜிஹெச்சில் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. அதனால் அவங்கள போய் பார்த்துட்டு வந்தேன். அதனால் சார் மதிய உணவு கொடுத்துருக்காங்க. இன்னமும் அவரோட உதவியை ரொம்ப எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக சார் பார்த்த சார் சாருக்கு இதை பார்க்குற நீங்களும் பாபாஜி முதியோர் இல்லத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இதை பார்க்குறவங்களும் சப்போர்ட் பண்ண சொல்லுங்க உங்க இதுக்கு.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு நபர்கள் இருக்காங்க. நீங்களும் சப்போர்ட் பண்ணணும். உங்களோட ஆதரவு எதிர்பார்த்து தான் நாங்களாம் இந்த பாபாஜி முதியோர்
பாபாஜி முதியோர் இல்லத்தின் சார்பாக எங்கள் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி தெரிவித்துக்கிறோம்.
நீங்களும் அடிக்கடி எங்கள் பாபாஜி முதியோர் இல்லத்தில் வந்து எங்களையும் பார்த்து கொண்டு எங்களுக்கு நல்ல ஆதரவு தருவோடு எங்கள் எங்களை உங்களை அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
அன்புடன் நன்றி,
உங்கள் பொற்பாதங்களை தொட்டு வணங்கிக் கொள்கிறோம்.
இதயம் கனிந்த நன்றி.
இதே கணிந்த நன்றி.
மதிய உணவு கொடுத்தது சொன்னீங்களா சாருக்கு? சாப்பிட்டதுல சொன்னீங்களா?
சாப்பிடக்குள்ளே சொல்ல வச்சு.
எப்படி எடுங்க டக்குன்னு.
ஆ, ஓகே.